வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தீவிரம். இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. கனமழை காரணமாக சென்னையில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்றும் நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. மேற்குவங்க ஆளுநர் இல கணேசன் இல்ல விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்பு. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி செண்டை மேளம் வாசித்து அசத்தல். ஆளுநரை திரும்பப் பெற சட்டத்தில் இடம் இல்லை என புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. தமிழகத்தில் ஆளுநர் ஆர் எஸ் எஸ் தொண்டராகவே செயல்படுகிறார் என்று திருமாவளவன் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நிறைவு. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் வகுப்புகள் தொடக்கம். குஜராத்தில் இரண்டு கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல். வரும் டிசம்பர் ஒன்று மற்றும் ஐந்தாம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை கொலை செய்ய முயற்சி. போராட்டத்தின் போது மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டதில் காலில் படுகாயம் என தகவல். வாரிசு படத்தின் முதல் பாடலின் முன்னோட்டம் வெளியீடு. விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். மேற்கு வங்க ஆளுநர் இல கணேசனின் சகோதரர் கோபாலின் எண்பதாவது பிறந்தநாள் விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின், மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வருகை தந்த முதலமைச்சர் ஸ்டாலினை ஆளுநர் இல கணேசன் கைகுலுக்கி வரவேற்றார். முதலமைச்சருடன் சென்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலுவை தோளில் கைபோட்டும் கட்டியணைத்தும் இல கணேசன் வரவேற்றது அங்கிருந்தவர்களை கவர்ந்தது. இதேபோல நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இசைக்கலைஞர்களுடன் கேரள செண்டை மேளத்தை வாசித்து அசத்தினார். ரஜினிகாந்த் தனது ரசிகர்களுடன் இணைந்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் உள்ள கைலாசப்பட்டியில் உள்ள ஓ பி எஸ்-ன் பண்ணை வீட்டில் கோவை செல்வராஜ் தலைமையிலான அதிமுக நிர்வாகிகள் ஓ பி எஸ்-ஐ சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பிற்கு பின்னர் கட்சி நிர்வாகிகளிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம், அதிமுக கழக சட்ட விதிகளின்படி கழகம் செயல்பட வேண்டும் என்பதற்காக தர்ம யுத்தத்தை துவங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநரை திரும்பப் பெற வலியுறுத்தி திமுக காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் அனுப்புவதால் எந்த பயனும் இல்லை என்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழகத்தில் ஆளுநரின் பேச்சும் செயலும் ஆர் எஸ் எஸ்-ன் முழுநேர தொண்டராகவே உறுதிப்படுத்துகிறது என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார்.
குமரி மாவட்டம் அதங்கோட்டில் தனியார் சட்டக்கல்லூரி திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பங்கேற்று சட்டக்கல்லூரியை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பேசிய அமைச்சர் ரகுபதி, சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் திமுக ஆட்சியில் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திண்டுக்கல் காந்தி கிராமம் பல்கலைக்கழகத்தின் முப்பத்து ஆறாவது பட்டமளிப்பு விழா வரும் பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் பிரதமர் மோடி, தமிழக முதல்வர் ஸ்டாலின், ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இதனையொட்டி தென்மண்டல போலீஸ் I G Azra Garg தலைமையிலான அதிகாரிகள் பிரதமரின் ஹெலிகாப்டர் தரையிறங்கவுள்ள இறங்கும் தளம், பட்டமளிப்பு விழா நடைபெறும் அரங்கம் ஆகியவற்றை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யக்கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிரதமராக மோடி பதவியேற்று எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி அண்ணாமலை தனது டுவிட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் சர்ச்சைக்குரிய வார்த்தையை குறிப்பிட்டிருந்ததாகவும் இதனால் அவருக்கு எதிராக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கக் கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக காவல்துறை வழக்கு பதிவு செய்யாததால் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான உத்தரவை வரும் ஏழாம் தேதிக்கு நீதிபதி அல்லி தள்ளி வைத்தார். சிதம்பரம் நடராஜர் கோயில் விவகாரத்தில் சட்டத்திற்கு புறம்பாக அறநிலையத்துறை நடவடிக்கை எடுத்தால் அது தங்களை கட்டுப்படுத்தாது என்று அந்த கோயிலின் பொது தீட்சிதர்களின் கமிட்டி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்து அறநிலையத்துறை ஆணையர் ஜே குமரகுருபரனுக்கு நடராஜர் கோயில் பொது தீட்சிதர் கமிட்டியின் செயலாளர் ஹேமசபேத தீட்சிதர் கடிதம் எழுதியுள்ளார். அதில் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி இந்து அறநிலையத்துறை அல்லது அதன் ஆணையர் ஒரு சமய கோவிலின் கணக்குகளை வழக்கமான விஷயமாக தரும்படி கேட்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோயில் பொது தீட்சிதர்களின் குலத்திற்கு சொந்தமான சொத்து என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக கூறியுள்ளது என்றும் இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றத்தின் அரசியலமைப்பு அமர்வு தள்ளுபடி செய்துவிட்டது என்றும் அவர் கூறியுள்ளார். சிலை கடத்தல் வழக்கில் சர்வதேச சிலை கடத்தல் மன்னன் சுபாஷ் சந்திர கபூருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கும்பகோணம் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழக கோயில்களிலிருந்து தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான சிலைகளை கடத்தி அமெரிக்காவில் உள்ள அருங்காட்சியகத்திற்கு விற்பனை செய்தது தொடர்பான வழக்கில் கும்பகோணம் சிறப்பு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. சிறப்பாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனையை உறுதி செய்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரி உள்ளிட்டோரை காவல்துறை டிஜிபி சைலேந்திரபாபு நேரில் அழைத்து பாராட்டி பரிசுகளை வழங்கினார். சென்னை மணலியில் பழமையான இரண்டு கோயில் சிலைகளை திருடிய நபரை போலீசார் கைது செய்தனர். சென்னை மணலி சிபிசிஎல் நகரில் உள்ள பழமையான பெருமாள் கோயிலில் இரண்டரை அடி உயரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சிலைகளை பொதுமக்கள் வழிபட்டு வந்தனர். இந்நிலையில் அந்த இரண்டு சிலைகளும் திருடப்பட்டன. இதுகுறித்து மணலி போலீசார் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியைச் சேர்ந்த அந்தோணி என்பவரை கைது செய்தனர். அவர் கோயில் பின்புறத்தில் தண்ணீரில் மறைத்து வைத்திருந்த இரண்டு சிலைகளையும் கைப்பற்றினர்.
திரைப்பட பாடலாசிரியர் சிநேகன் சமூக வலைதளங்களில் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பதிவிட்டு வருவதாக பாஜகவைச் சேர்ந்த ஜெயலட்சுமி புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் சிநேகன் மீது போலீசார் பல பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி சிநேகன் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த நீதிபதி தினமும் திருமங்கலம் போலீசில் ஆஜராக வேண்டும், சாட்சிகளை கலைக்கக்கூடாது என நிபந்தனையுடன் சிநேகனுக்கு முன்ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். சென்னை அடுத்த கேளம்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் படித்த ஒரு மாணவனின் தாய்க்கு சிவசங்கர் பாபா பாலியல் தொல்லை அளித்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவசங்கர் பாபா மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய காலதாமதம் ஆனதை மேற்கோள் காட்டி வழக்கை ரத்து செய்தது. இந்த உத்தரவை திரும்பப் பெறக் கோரி உயர்நீதிமன்றத்தில் சிபிசிஐடி மனு தாக்கல் செய்துள்ளது. அதில் புகார்தாரரின் விளக்கத்தை கேட்காமல் சிவசங்கர் பாபா மீதான வழக்கை ரத்து செய்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சிபிசிஐடி தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி சிவசங்கர் பாபாவுக்கு உத்தரவிட்ட நீதிமன்றம் வழக்கு விசாரணையை நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் கடன் விண்ணப்பத்தில் கையெழுத்து போடவில்லை என்று கூறி தூய்மை பணியாளர் நகராட்சி அதிகாரியை தாக்க முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விருதாச்சலம் நகராட்சியில் தூய்மை பணியாளராக பணிபுரியும் மணிகண்டன் கூட்டுறவு சங்க கடன் வாங்குவதற்கு நகராட்சி ஆணையரிடம் கையெழுத்து வாங்குவதற்கு சென்றுள்ளார். அப்போது மதுபோதையில் இருந்த மணிகண்டன் நகராட்சி ஆணையர் கையெழுத்திடவில்லை என கூறி அவரை தகாத வார்த்தைகளில் திட்டி பீர் பாட்டில் மூலம் தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. அங்கிருந்த ஊழியர்கள் மணிகண்டனை பிடித்து விருதாச்சலம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த ஆசாரிப்பள்ளத்தில் ஒக்கி புயலால் பாதிக்கப்பட்ட ஸ்னேரியஸ் கழுகை வனத்துறை அதிகாரிகள் மீட்டு உரிய சிகிச்சை அளித்தனர். அந்த பறவைக்கு ஒக்கி என பெயரிட்டு உதயகிரி உயிரியல் பூங்காவில் வைத்து வனத்துறை அலுவலர்கள் பராமரித்து வந்தனர். இந்தியாவில் ஸ்னேரியஸ் வகை கழுகு வாழ்வதற்கு ஏற்ற பருவநிலையை கருத்திற்கொண்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஜோத்பூர் மாச்சியா உயிரியல் பூங்காவில் உள்ள இயற்கை சூழலில் விடுவிக்க தீர்மானிக்கப்பட்டது. விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் சிறப்பு அனுமதியுடன் அந்த ஸ்னேரியஸ் கழுகு விமானத்தில் டெல்லிக்கும் பின்னர் அங்கிருந்து ஜோத்பூருக்கும் கொண்டு செல்லப்பட்டு உயிரியல் பூங்காவில் ஒப்படைக்கப்பட்டது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக வில்லிவாக்கத்தில் முப்பத்து ஐந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழையும் நுங்கம்பாக்கத்தில் முப்பத்து ஐந்து புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. சென்னை நகரில் பல இடங்களில் இரவு முழுவதும் கனமழை பெய்தது. இந்நிலையில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சென்னை அடுத்த ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் மழைநீர் புகுந்ததால் தற்காலிகமாக வேறு இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் பெய்து வரும் கனமழையால் புறநகர் பகுதிகளில் பல இடங்களில் மழைநீர் சூழ்ந்தது. ஆதம்பாக்கம் காவல் நிலையம் சாலையின் உயரத்தை விட மூன்று அடி பள்ளம் இருப்பதால் மழைநீரானது காவல் நிலையத்திற்குள் புகுந்தது. தேங்கிய மழைநீரை வெளியேற்றி வருகின்றனர். அங்கு தொடர்ந்து காவல் நிலையம் செயல்பட முடியாததால் காவல் நிலையம் தற்காலிகமாக அம்பேத்கர் நகர் மாற்றப்பட்டுள்ளதாக ஆதம்பாக்கம் போலீசார் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் கனமழை பெய்தது. புதுச்சேரியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அம்மாநில கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புதுச்சேரி, காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இன்றும் நாளையும் விடுமுறை அளித்து அறிவித்துள்ளார். சிக்னல் கோளாறு காரணமாக சென்னை சென்ட்ரலிலிருந்து விமான நிலையம் சென்ற மெட்ரோ ரயில்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். கோயம்பேடு பரங்கிமலை இடையே மெட்ரோ வழித்தடத்தில் சிக்னல் கோளாறு ஏற்பட்டது. இதனால் சென்ட்ரலிலிருந்து விமான நிலையம் சென்ற மெட்ரோ ரயில்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இதன் காரணமாக விமான நிலையம் செல்லும் பயணிகள் ஆலந்தூரிலிருந்து மாற்று வழித்தடமான வண்ணாரப்பேட்டை வழியை பயன்படுத்த மெட்ரோ ரயில் நிர்வாகம் வலியுறுத்தியது. இதனிடையே சுமார் ஒரு மணி நேரத்திற்குள் கோளாறு சரி செய்யப்பட்ட நிலையில் அனைத்து ரயில்களும் மீண்டும் இயக்கப்பட்டன. குஜராத்தில் வரும் டிசம்பர் மாதம் இரண்டு கட்டமாக சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என ஆணையம் அறிவித்துள்ளது. நூற்று எண்பத்தி இரண்டு தொகுதிகளை கொண்ட குஜராத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்துடன் நிறைவடையவுள்ளது. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதியை இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவித்தார். அதன்படி நூற்று எண்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கும் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. முதற்கட்டமாக டிசம்பர் ஒன்றாம் தேதி எண்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கும், டிசம்பர் ஐந்தாம் தேதி இரண்டாம் கட்டமாக தொன்னூற்று மூன்று தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தலில் நான்கு கோடியே தொன்னூற்றோரு லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் அதற்காக ஐம்பத்தோராயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சட்டமன்ற தேர்தலில் பாஜக, காங்கிரஸ் மட்டுமே போட்டியிட்டு வந்த நிலையில் தற்போது ஆம் ஆத்மியும் களமிறங்குவதால் குஜராத்தில் மும்முனை போட்டி நிலவுகிறது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் கடிதம் எழுதி வைத்துவிட்டு பத்தாம் வகுப்பு மாணவிகள் நான்கு பேர் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். தனியார் பள்ளியில் படிக்கும் அந்த மாணவிகள் பள்ளிக்கு சென்ற நிலையில் வீடு திரும்பவில்லை என்றும் பல இடங்களில் தேடி பார்த்தும் அவர்களை காணவில்லை என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஐந்து தனிப்படைகளை அமைத்து காணாமல் போன மாணவிகள் நான்கு பேரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். பாகிஸ்தானின் வசீராபாத்தில் அரசுக்கு எதிராக நடந்த பேரணியில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் காயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வசீராபாத்தில் உள்ள சஃபர் அலிகான் சவுக் பகுதியில் பிடிஐ கட்சியினர் அரசுக்கு எதிராக பேரணி நடத்தினர். அப்போது திடீரென்று மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் காலில் குண்டு காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது இம்ரான்கானை கொல்வதற்கான முயற்சியா என போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே பாகிஸ்தானில் நிலவும் சூழலை உற்று கவனித்து வருவதாக இந்திய வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் அரிந்தம் பக்ஷி தெரிவித்துள்ளார்.
டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் டுவெல் சுற்றில் தென்னாப்பிரிக்காவை முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் தோற்கடித்தது. சிட்னியில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தைந்து ரன்கள் குவித்தது. அதிரடியாக ஆடிய பாகிஸ்தான் வீரர்கள் ஷதாப் கானும் இஃப்திகார் அகமதுவும் அரை சதம் அடித்தனர். பின்னர் நூற்று எண்பத்து ஆறு ரன்கள் இலக்கை நோக்கி தென்னாப்பிரிக்கா பேட்டிங் செய்தபோது மழை குறுக்கிட்டது. இதனால் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி பதினான்கு ஓவர்களில் தென்னாப்பிரிக்காவிற்கு நூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்த தென்னாப்பிரிக்கா பதினான்கு ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று எட்டு ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற பாகிஸ்தான் அரையிறுதி வாய்ப்பையும் தக்க வைத்துக் கொண்டது. வம்சி இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் வாரிசு திரைப்படத்திலிருந்து முதல் பாடலின் முன்னோட்டம் வெளியாகியுள்ளது. தமன் இசையில் விஜய் குரலில் உருவாகியுள்ள ரஞ்சிதமே பாடலை இப்போது கேட்போம்.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே. ரஞ்சிதமே.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தீவிரம். இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. கனமழை காரணமாக சென்னையில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்றும் நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. மேற்கு வங்க ஆளுநர் இல கணேசன் இல்ல விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்பு. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி செண்டை மேளம் வாசித்து அசத்தல். ஆளுநரை திரும்பப் பெற சட்டத்தில் இடம் இல்லை என புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. தமிழகத்தில் ஆளுநர் ஆர் எஸ் எஸ் தொண்டராகவே செயல்படுகிறார் என்று திருமாவளவன் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நிறைவு. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் வகுப்புகள் தொடக்கம். குஜராத்தில் இரண்டு கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல். வரும் டிசம்பர் ஒன்று மற்றும் ஐந்தாம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை கொலை செய்ய முயற்சி. போராட்டத்தின் போது மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டதில் காலில் படுகாயம் என தகவல். வாரிசு படத்தின் முதல் பாடலின் முன்னோட்டம் வெளியீடு. விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்டாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.